நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அந்த தென்னை மரத்துக்கு பின்னாடி ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் சதுரகிரி மலை. அது வந்து ஆடி அமாவாசைக்கு தான் ஃபேமஸ்லாம் கிடையாது, புரட்டாசி மாதத்துலேயும் ஃபேமஸ் தான். அங்கே பெருமாள் கோயில் மேலே ஒன்று இருக்குது. அங்கே இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்கும் அந்த புரட்டாசி மாதம்லாம். இங்கேருந்து அப்படியே ஃபுல்லாக மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். இந்த காட்டுப்பாதையெல்லாம் போவோம். நீங்கள் எல்லாருமே சதுரகிரி போயிருப்பீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த சதுரகிரியில் பார்த்தீங்கன்னா மித்தபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் வந்து இதில் தானிப்பாறை பாதை, வாழைத்தோப்பு, பரசநாட்டு பாதையில் போக மாட்டோம். எங்களுக்குன்னு தனிப்பாதை. அதனால தான் நாங்கள் தான் சதுரகிரி, சதுரகிரி தான் நாங்கள் அப்படின்னு சொல்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் இங்கே மதுரை மாவட்டம் பேரையூர் பக்கத்தில் எஸ் மேலப்பட்டின்ற கிராமத்து வழியாக வந்து இந்த பாதை நாங்கள் வந்து காலங்காலமாக போய்கிட்டு இருக்கோம். சில காலமாக தான் ஃபாரஸ்ட்டு வனத்துறை வந்து அதை தடை செஞ்சுருக்காங்க, விலங்குகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு. இதில் வாங்க ஒரு நாள் செம்மையாக இருக்கும்.